மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முப்பிறவி எடுத்தவர் என்று அவரது ரசிகர்கள் புகழ்வது வழக்கம். துப்பாக்கி சூடு சம்பவத்தில் பிழைத்தது இரண்டாவது பிறவி என்றும், உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பியது மூன்றாவது பிறவி என்றும் கூறுவார்கள். அப்படி இரண்டாவது பிறவி எடுப்பதற்கு முன் அவரது உயிருக்கு ஆபத்து வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பனிரெண்டு. அன்றுதான் எம்ஜிஆரை நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் துப்பாக்கியால் சுட்டார். நாடகத்துறையிலும் வயதிலும் எம்ஜிஆரை விட மூத்தவர் எம் ஆர் ராதா அவர்கள். அவரை எம்ஜிஆர் எப்போதும் அண்ணன் என்றுதான் மரியாதையுடன் அழைப்பார். எம்ஜிஆர் மீது எம் ஆர் ராதாவும் மிகுந்த அன்பு வைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் எம் ஆர் ராதா அவர்கள் அளித்த பேட்டியில், படப்பிடிப்பு நடக்கும்போது மற்றவர்களையும் ஜோர்படுத்தி வேலை வாங்குபவர் நான். இதே பழக்கம் எம்ஜிஆரிடமும் இருந்ததை பார்த்தேன். இந்த ஒரு காரியத்திலேயே அவரை எனக்கு பிடித்து விட்டது. நல்லவன் வாழ்வான் படத்தில் சண்டை காட்சிகள் படமான போது அவரது திறமை மெச்சத்தக்கதாக இருந்தது. எம்ஜிஆர் தன்னுடைய நடிப்பில் தனக்கென்று ஒரு பாணியை வைத்திருக்கிறார். அமெரிக்கா இந்தி நடிகர்களை பார்த்து காப்பி செய்கிற வழக்கம் அவரிடம் கிடையாது. ஆகையினாலேயே எம்ஜிஆர் ஒரு ஒரிஜினல் நடிகர் என்று புகழ்ந்துள்ளார். அண்ணன் தம்பியாக இருந்தவர்களிடையே அரசியல் புகுந்தது. அரசியல் மாறுபாடு இருந்தாலும் எம்ஜிஆர் யாரையும் விரோதியாக கருதியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் சமயம் ஜனவரி ஒன்று மற்றும் இரண்டு தேதிகளில் சென்னை விருகம்பாக்கத்தில் திமுக சிறப்பு மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் தேர்தல் நிதியாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்குகிறேன் என்று எம்ஜிஆர் அறிவித்தார். அதற்கு பதிலளித்த பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆரிடம் இருக்கும் பணம் என்னிடம் இருக்கும் பணம் போன்றது, எங்கும் போய்விடாது. ஒரு மாதம் அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். அவர் முகத்தை காட்டினால் முப்பதாயிரம் வாக்குகள் கழகத்துக்கு கிடைக்கும் என்று பேசினார். இந்த நிலையில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி மாலை எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்துக்கு புதுப்பட விஷயமாக பேச பெற்றால்தான் பிள்ளையா படத்தின் தயாரிப்பாளர் வாசுவும் எம் ஆர் ராதாவும் வருவதாக எம்ஜிஆருக்கு தகவல் கிடைத்தது. பிரச்சாரத்திற்கு புறப்பட வேண்டிய நிலையிலும் வீட்டுக்கு வந்த எம் ஆர் ராதாவை எம்ஜிஆர் வரவேற்றார். வாசுவுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது எம்ஜிஆரை எம் ஆர் ராதா அவர்கள் துப்பாக்கியால் சுட்டார். எம்ஜிஆரின் தொண்டையில் குண்டு பாய்ந்தது. பின்னர் எம் ஆர் ராதா தன்னையும் சுட்டுக் கொண்டார். இருவரும் பிழைத்தது தெரிந்த கதைதான். எம்ஜிஆரை எம் ஆர் ராதா அவர்கள் சுட்டதற்கு அரசியல் கோபம் இருந்தது என்பது ஆர் எம் வீரப்பனின் உறுதியான கருத்து.
ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு உள்ளே சிகிச்சைக்கு செல்லும் போது ஹெட் கான்ஸ்டபிள் லட்சுமணன் என்பவரிடம் எம் ஆர் ராதா தனது சட்டைப்பையில் இருந்து எடுத்து ஒரு கடிதத்தை கொடுத்தார். நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. விசாரணையில் ஹெட் கான்ஸ்டபிள் லட்சுமணன் சாட்சியம் அளித்தார். M H Z one eight four three என்ற காரில் இரத்த காயத்துடன் வந்த எம் ஆர் ராதாவை சப் இன்ஸ்பெக்டர் துரை என்பவரின் உத்தரவுப்படி ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு சென்றதாகவும், ஆஸ்பத்திரிக்கு உள்ளே செல்லும் போது எம் ஆர் ராதா தன்னிடம் கடிதத்தை கொடுத்ததாகவும் லட்சுமணன் கூறினார். நான்கு பக்க கடிதத்தை அவர் நீதிமன்றத்தில் படித்தார். எம் ஆர் ராதா அவர்கள் கைப்பட எழுதியிருந்த அந்த நீண்ட கடிதத்தின் ஒரு சில பகுதிகள் தான் குறிப்பிட்டுள்ளது. ஜனவரி எட்டாம் தேதி தந்தை பெரியார் தலைமையில் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. நம் தோழர்கள் உயிர்தானம் செய்ய வேண்டும் என்று நான் உரையாற்றினேன். மகாநாடு முடிந்து நான் போகும்போது உயிர்தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டாரே எம் ஆர் ராதா அவர்கள், இவர் முதலில் செய்தால் பிறகு நாம் செய்வோம் என்று கிண்டலாகவும் சிரித்து கொண்டும் சிலர் பேசினார்கள். உயிர்தானம் செய்வதற்கு ஒரு இயக்கம் இந்த எலெக்ஷனுக்குள் நம் நாட்டில் தேவை. அதற்கு நான் தலைமை தாங்க தயார். நல்ல ஆட்சியை நல்லவர்களை கவிழ்ப்பதற்குரிய சதிகாரர்களின் உயிரை ஒன்றோ இரண்டோ எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் உயிர்தானம் செய்யும் இயக்கத்தின் கொள்கை. நான் செய்கிறேன், நீங்களும் இதுபோல் செய்ய வேண்டும், செய்வீர்களா என்று கேட்டாராம். இதுதான் அந்த கடிதத்தின் சாரம். வழக்கு நடந்தது. எம்ஜிஆரை எம் ஆர் ராதா தனது துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தானும் சுட்டுக்கொண்டது உறுதிப்படுத்தப்பட்டது. அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது கழுத்தில் கட்டுப்போட்டபடி இருக்கும் எம்ஜிஆரை புகைப்படம் எடுத்து தேர்தல் பிரச்சார சுவரொட்டியாக ஒட்டலாம் என்று ஆர் எம் வீரப்பன் யோசனை தெரிவித்தார். எம்ஜிஆரின் அந்த படம் மட்டுமே இடம்பெற்ற சுவரொட்டிகள் திமுகவின் வெற்றியை உறுதிப்படுத்தின. பேரறிஞர் அண்ணா தலைமையில் திமுக ஆட்சி அமைந்தது. தர்மம் தலை காக்கும் படத்தில் எம் ஆர் ராதாவின் மகள் சரோஜாதேவி அவர்களது வீட்டுக்கு வரும் எம்ஜிஆரின் தலைக்கு மேல் இருக்கும் அலங்கார விளக்கு விழும்போது அவரை சரோஜாதேவி அவர்கள் காப்பாற்றுவார். அப்போது எம்ஜிஆரை பார்த்து எம் ஆர் ராதா தர்மம் ஒரு முறைதான் தலை காக்கும் என்று எச்சரிப்பார். புன்னகையை மட்டுமே பதிலாக அடித்துவிட்டு காரை ஓட்டியபடி எம்ஜிஆர் திரும்பும்போது இந்த பாடல் வரும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குளிப்பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும் என்பார். அதுதான் அந்த பாடல். அப்படிதான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அவர் செய்த தர்மம் அவர் தலையை காத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் படுத்துக்கொண்டே பரங்கிமலை தொகுதியில் எம்ஜிஆர் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஆறு ஓட்டுகள் பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் ரகுபதியை அவர் தோற்கடித்தார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.